அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கான இந்த பதிவு நம்ம எல்லாரையும் ரொம்ப யோசிக்க வைக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா என்ன ரொம்ப யோசிக்க வச்ச ஒரு அற்புதமான பதிவு தாங்க.
அது மட்டும் இல்லாமல் இந்த பதிவு பிரபஞ்சத்தை யார் ரொம்ப நேசிக்கிறாங்களோ அந்த பிரபஞ்சம் அவங்கள எப்படி காப்பாற்றும், அந்த பிரபஞ்சத்தை யார் ரொம்ப நம்புகிறாங்களோ அந்த பிரபஞ்சம் கடைசி வரைக்கும் அவங்களுக்கு எவ்வளவு பாதுகாப்பாக இருக்குதுங்கிறதும் இந்த பதிவு மூலமாக நீங்கள் உணர முடியும். அதோட இந்த பதிவு இயற்கையை உயிராக நேசிக்கிற அத்தனை ஆன்மாக்களுக்கும் சமர்ப்பணம்.
இப்போ நான் யூடியூப்பில் நேற்றுலேருந்து பார்த்துட்டு இருந்தேன் இந்த பதிவை பற்றி நிறைய பேர் பேசியிருக்காங்க. எனக்கு என்ன இந்த பதிவுலேருந்து புரிஞ்சுதுன்னா, நம்ம ரொம்ப நாளாக சொல்லிகிட்டு இருக்கோம் இல்லையா, பிரபஞ்சம் இயற்கை அப்படின்னு, அதை ஒருத்தங்க உண்மையிலேயே உணர்ந்திருக்காங்க அப்படிங்கிறத லைவாக இன்னைக்கு காட்டிட்டாங்க. இந்த இயற்கையே தான் கடவுளை அடையக்கூடிய வழி அப்படிங்கிறத இன்னைக்கு லைவாக இந்த பதிவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஏன்னா இந்த பதிவு யாரை பற்றிதுன்னா, இன்னைக்கு சோஷியல் மீடியாவில் பேசப்பட்டுருக்கிற ஒரு ரஷ்ய பெண்மணியை பற்றினது தான். ஏன்னா இது இந்த இந்த ஒரு விஷயம் என்னை ரொம்ப ரொம்ப யோசிக்க வச்சிடுச்சிங்க. நம்ம எவ்வளவு இயற்கையை விட்டு தள்ளி இருக்கோம் அப்படின்னு ரொம்ப ரொம்ப யோசிக்க வச்சிடுச்சு. அது யார் அந்த ரஷ்ய பெண், என்ன பண்ணாங்க? எட்டு வருஷம் ஒரு குகைக்குள்ளேயே வாழ்ந்திருக்காங்க, இயற்கையோடையே வாழ்ந்திருக்காங்க. எப்படி இருக்கும் அப்போ அந்த எக்ஸ்பீரியன்ஸ்? அதை தான் இன்றைக்கி நான் உங்கள் கூட பகிர்ந்துக்க போகிறேன். அதாவது கர்நாடகா கிட்ட இருக்கிற ராமதீர்த்தம் அப்படிங்கிற ஹில்ஸில் அங்கே இருக்கிற அந்த ஒரு மலைக்கு நடுவில் இருக்கிற ஒரு குகை, அடர்ந்த காடுகளுக்கு நடுவில் இருக்கிற அந்த குகையில் தான் ரஷ்யாவை சேர்ந்த நீனா குதினா அப்படிங்கிற ஒரு பெண்மணி வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. இத்தனை வருஷமாக அங்கே அவங்க இருந்திருக்காங்க. அதை யாருமே கண்டுபிடிக்கல. இப்போது நீங்கள் யூடியூப்லலாம் பார்க்கலாம். இப்போ நம்ம கவர்மெண்ட் அவங்கள கண்டுபிடிச்சி இவ்வளோ தனிமையில் வாழுறீங்கன்னு சொல்லி அவங்கள கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. பட் அவங்களோட வாழ்க்கை எப்படி இருந்ததுன்னு அவங்க சொல்லியிருக்காங்க பாருங்களேன். அவங்க எப்படி வாழ்ந்திருக்காங்க தெரியுமா? இங்கேருந்து வாங்க, உங்களை நாங்கள் பாதுகாப்பாக கூட்டிகிட்டு போயிட்டோம்னு நம்மளோட போலீஸ் கேட்டுட்டு இருக்கும் பொழுது, இல்லை இதை விட எனக்கு பாதுகாப்பான இடம் எங்கன்னே எனக்கு தெரியல, இதை விட நீங்கள் என்ன எங்கே பாதுகாப்பாக கூட்டிகிட்டு போக போகிறீங்கன்னு கேட்டிருக்காங்க. இல்லைங்க, இங்கே இவ்வளவு பாம்புகளும் கொடிய விலங்குகளும் இருக்கிற இடத்துல நீங்கள் எப்படி முதல்ல இவ்வளோ நாள் இருந்தீங்கன்னு கேட்கும்போது அவங்க சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? இவ்வளோ நாள் நாங்கள் இந்த காட்டுக்குள்ளே இருக்கோம், இந்த குகைக்குள்ளே இருக்கோம், எங்களை எந்த விலங்கும் எந்த ஒரு கொடிய பாம்பும் கொடிய விலங்குகளும் என்னை எதுவுமே செய்யலைன்னு சொன்னது தாங்க மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்குது. யோசிச்சு பாருங்களேன், நம்மளால் வீட்டுக்குள்ளேயே இன்னைக்கு இந்த சிட்டியில் இருக்கோம், நம்மளால் வீட்டுக்குள்ளே இருக்கும்போதே கரண்ட்டு போயிடுச்சுன்னா பயப்படுறோம், ஒரு சின்ன பாம்பு வந்துருச்சு அப்படின்னா அதை அடித்து போட்டுடுறோம், அது வராமல் இருக்கிறதுக்கு என்னென்னலாம் நம்ம பண்ண முடியுமோ பண்ணுறோம். ஆனால் அந்த அடர்ந்த காட்டுக்குள்ளே தன்னோட ரெண்டு குழந்தைங்களை வச்சுக்கிட்டு அந்த இயற்கையோட நான் சந்தோஷமான ஒரு ஆன்மீக வாழ்க்கையை வாழ்ந்தேன்னு சொல்கிறாங்க. எனக்கு எந்த மனுஷங்களும் வேண்டாம், எந்த சத்தமும் வேண்டாம், இந்த அருவிகள் தரக்கூடிய அந்த இயற்கை ஒலி மட்டும் போதும்.
அந்த சவுண்டு போதும், இந்த நேச்சரான இந்த வெளிச்சம் போதும், பசிச்சா இந்த காடுகளில் இருக்கிற இந்த காய்கறிகள் பழங்கள் எங்களுக்கு போதும். அந்த குகைக்குள்ளே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பெரிய வசதியுமே இல்லையாங்க. ரொம்ப சின்னதான குகை தானா. அதுக்குள்ளே ஒரு சும்மா ஒரு ரெண்டு ஆள் படுக்கிறதுக்கான இடம் தான் இருக்கும், அவ்வளோதான் இடம் இருக்காம். கீழே தரையில் ஏதோ ஒரு பிளாஸ்டிக் பேப்பர் ஏதோ ஒன்று அங்கே கிடச்சதை வச்சு விரித்து படுத்திருக்காங்க. ரெண்டு மூணு ஒரு ஏதோ ஒரு சாமி படம் அந்த மாதிரி வச்சுருக்காங்க. மற்றபடி அங்கே எந்த ஒரு ஃபெசிலிட்டியுமே இல்லாத ஒரு இடத்துல முழுக்க முழுக்க அவங்க குளிக்கிறது எங்கன்னா அருவிகளில். அவங்களுக்கு அந்த நேச்சரான அந்த வெளிச்சம் மட்டும்தான் அவங்களோட வெளிச்சமாக இருந்திருக்கு. இரவு நேரங்களில் ஏதோ ஒரு சின்ன லைட் மட்டும் ஏதோ வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க இரண்டு குழந்தைகளும் அவங்க கூட இருக்காங்க. பெரியவங்களுக்காவது பயம் இல்லாமல் இருக்கலாம். அந்த குழந்தைகளை எப்படி அந்த அம்மா வச்சுட்டு இருந்திருக்காங்க இந்த எட்டு வருஷமாக அந்த குகைக்குள்ளன்னு மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்குது. ஆச்சரியத்தை விட இந்த இயற்கை எவ்வளவு பாதுகாப்பு அவங்களுக்கு கொடுத்துருக்கு. நம்ம எவ்வளவு பெரிய ஒரு முட்டாள்தனமான வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கோம்ல இந்த சிட்டி லைஃப்பில் வாழ்ந்துக்கிட்டு பயந்து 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 ஒரு சுதந்திரம் இல்லாத, இப்படி ஆயிடுமோ அப்படி ஆயிடுமோ. முக்கியமாக அவங்க சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? எனக்கு இந்த இயற்கையை பார்த்தோ இந்த மாதிரி ஒரு கொடிய விலங்குகளை பார்த்தோ நாங்கள் பயப்படலை, எங்களோட பயம் எல்லாமே மனிதர்களை பார்த்து தான். எவ்வளவு பெரிய வார்த்தை இது, யோசிச்சு பாருங்களேன். இன்னைக்கு நம்ம இங்கே இருக்கோம், என்ன பண்ணுறோம்? நகரப்பகுதியில் இருந்துக்கிட்டு மனுஷங்களை மனுஷங்க பார்த்து பயப்படுறோம். திருட வந்துடுவாங்களோ, நம்மளை ஏதாவது பண்ணிடுவாரோ, இல்லை கொலை பண்ணிடுவானோ, அவன் ஏதாவது பண்ணிடுவானோ, வீட்டுக்கு டபுள் பூட்டு போட்டு பூட்டி வைக்கிறோம் கேட்டுக்கு. ஆனால் அந்த சின்ன குகைகளை தன் இரண்டு பெண் குழந்தைகளை வச்சுக்கிட்டு எட்டு வருஷம் ஒரு பெண்மணி ஒரு லேடியாக இருந்து அவங்க பாதுகாப்பாக இருந்திருக்காங்கன்னா இதுக்கு மேலே வேற என்ன வேணும்? இந்த இறைவன் இறை சக்தியை உணர, இந்த பிரபஞ்ச சக்தியை உணர. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த இயற்கை தான் எனக்கு அம்மாவா இருந்திருக்கு, இந்த மாதிரியான விலங்குகள் தான் எனக்கு நண்பர்களாக இருந்திருக்கு, இந்த மரங்களும் இந்த செடிகளும் என் கூட பேசுது, எனக்கு துணையா இருக்குன்னு சொல்றாங்க. இந்தியா ஒரு மிகப்பெரிய ஆன்மீக பூமி. அதோட அந்த ஆன்மீகத்தோட அந்த ஈர்ப்புனால தான் நான் இங்கே வந்தேன். அதுக்கப்புறம் என்னால் இங்கேருந்து போகவே முடியல. அந்த ஆன்மீக சக்தியை, அந்த இறை சக்தியை அவ்வளோ ஒரு ஸ்பிரிச்சுவலான ஒரு இடத் இடமா அந்த குகையை அவங்க சொல்கிறாங்க. இத்தனை நாளாக நான் இந்த காட்டுக்குள்ளே இருந்திருக்கேன், ஆனால் ஒரு நாளும் நான் தனிமையாக இருந்ததா உணர்ந்ததே இல்லை. எப்பொழுதுமே இந்த இடத்துல நான் பார்த்துட்டு இருக்கிறது கடவுளோட அருளை மட்டும்தானே சொல்லியிருக்காங்க. எவ்வளோ பெரிய வார்த்தை, யோசிச்சு பாருங்களேன். பணம் பொருள்னு தேடி அலைஞ்சிட்டு இருக்கிற நம்ம இந்த உலகத்தில் அலைஞ்சிட்டு இருக்கிற போது அவங்க எவ்வளவு சுதந்திரமான, சந்தோஷமான, அவங்களுக்கு பிடிச்சமான இயற்கை வாழ்வியலை அந்த இறைவனை உணர்ந்து வாழ்ந்திருக்காங்க. அப்படின்னும் போது நம்மெல்லாம் ஒன்றுமே இல்லையே.
உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப எனக்கு ரொம்ப இது பர்சனலாக யோசிக்க வச்சிருச்சு. நம்ம என்ன வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கோம், என்ன பண்ணிட்டு இருக்கோம் நம்ம லைஃப்பில். இன்னொருத்தங்களுக்கு அடிமையான ஒரு வாழ்க்கையை தான் வாழுறோம். அது ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறதா இருக்கட்டும், ஒரு ஒரு குடும்பத்தில் இருக்கட்டும், டிபெண்ட்டாக வாழ்ந்துட்டுருக்கோம். எந்த ஒரு சுதந்திரமாக நம்ம நினச்சா நினச்ச மாதிரி இந்த இயற்கையோட நான் வாழறேன்னா நம்ம நம்மளுக்கு அதுக்கு இந்த கவர்மெண்ட்கே நம்மளால் வந்துட்டு பதில் சொல்ல முடியாது இல்லையா? நான் போய் சுதந்திரமாக வாழ்வேன் அப்படின்னு ஒரு சேஃப் இல்லாத பிளேஸ்லேயோ இடத்துலையோ இருக்க முடியலங்கிறது தான் உண்மை. ஸோ அவங்க சொன்ன வார்த்தை தான் நான் திரும்ப திரும்ப யோசிச்சு பார்க்குறேன். மனிதர்களே இல்லாத இந்த இடத்துல எனக்கு கடவுளின் அருள் மட்டும், இந்த பிரபஞ்சத்தோட அந்த இயற்கையோட சக்தியை தான் அவங்க அப்படி சொல்கிறாங்க. அதை மட்டுமே நான் உணர்ந்திருக்கேன், எனக்கு தனிமைன்றதே தெரியலன்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் அவங்க சொல்லியிருக்காங்க, எனக்கு இந்த மனிதர்கள் கிட்ட கிடைக்காத அந்த நிம்மதி இந்த இயற்கை கிட்ட கிடைச்சதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இங்கே சந்தோஷமா இயற்கையை உணர்ந்தவங்க யோசிச்சு பாருங்களேன், நம்ம எல்லாம் எத்தனை பேர் இருக்கோம். கொஞ்ச நேரம் நம்ம எங்கேயாவது எப்பயாவது ஒரு ஒரு இடத்துக்கு போவோம், தங்குவோம், இயற்கையான சூழ்நிலை அனுபவிச்சுட்டு மறுபடியும் நம்ம ரொட்டீன் லைஃப்குள்ளே வந்துடுறோம். நம்மெல்லாம் உண்மையிலேயே பாவப்பட்ட ஜீவன்கள் தான் இல்லையா? நமக்கும் ஆசைகள் இருக்குது. அந்த இயற்கையோட இப்படி வாழணும்னு எனக்கும் நிறைய வாட்டி தோணியிருக்கு. ஆனால் நம்மளை இறைவன் இந்த இடத்துக்குள்ள நமக்கான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்துருக்காரு. அப்போ இதுதான் நம்மளோட வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்றத ஒரு ஏற்றுக்கிட்டு நம்ம வாழுறோம். ஆனால் உண்மையிலேயே ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் இந்த இயற்கை சார்ந்த வாழ்வியல் வாழணுன்ற எண்ணம் நிச்சயமாக இருக்கும் தானுங்க. அது அந்த அம்மா வாழ்ந்தே காட்டிட்டாங்க. அவங்க சொல்லியிருக்காங்க, சில நேரங்களில் அவங்க தியானம் பண்ணும் பொழுது பாம்புகளும் சரி அவங்களோட மடியிலேயே கூட வந்து அமர்ந்திருக்கான். அவங்களுக்கு எந்த ஒரு பயமும் அந்த பாம்புகள் தந்ததே இல்லையா. அதை நம்ம தொல்லை பண்ணாத வரைக்கும் அது நம்மளை எந்த தொல்லையும் பண்ணாது. இந்த இயற்கைக்கு நம்ம எந்த கேடுகளும் நினைக்காத வரைக்கும் அந்த இயற்கையும் நமக்கு எந்த கேடும் விளைவிக்காதுன்னு சொல்லியிருக்காங்கங்க. எவ்வளோ உண்மை, ஆழ்ந்த உண்மை இல்லையா இது? இயற்கையை நம்மளை நேசிக்கிறதுக்கு ரெடியாக இருக்குங்க. நம்ம தாங்க அந்த இயற்கையை நேசிக்கவே விட்டுடுறோம். மரம் இருக்கா, ஓகே மரம் இருக்குது, அது பாட்டு எங்கேயாவது மரத்து நிழல நம்ம இருந்துட்டு போகலாம் அப்படி தான் நினைக்கிறோம். இந்த மரம் மரத்து நிழல நிற்கும் பொழுது இந்த மரம் என்ன, நம்ம இதுக்கு என்ன பண்ணும், இது நமக்கு இவ்வளவு நிழல் தருது, அந்த நிழல் இல்லைன்னா நமக்கு எவ்வளவு கஷ்டம், இந்த இந்த தென்றல் காத்து இல்லைன்னா எவ்வளவு கஷ்டம்னு நம்ம யோசிச்சதே இல்லையே ஒரு நாளும். எவ்வளவு அற்புதமான வாழ்க்கை, எவ்வளவு அற்புதமான வாழ்க்கை. இறை அருளால் நம்ம எல்லாருக்கும் இப்படி ஒரு இயற்கை நிறைந்த வாழ்க்கை கிடைக்கணும்னு நானும் பிரார்த்திச்சுக்கிறேன். இப்போ அவங்க அங்கேருந்து வெளியில் அனுப்பிட்டாங்க. ஸோ அவங்க சேஃப் இல்லைன்னு சொல்லி கவர்மெண்ட் கூட்டிகிட்டு வந்துருச்சு. ஆனால் அவங்க கூட்டிகிட்டு போகும்பொழுது அவங்க சொன்ன கடைசியான வார்த்தைகள் என்ன தெரியுமா? நான் உங்கள் எல்லாரையும் மனசார வாழ்த்துறேன். நீங்கள் எல்லாரும் நல்லா இந்த வார்த்தையை கவனிங்க, நீங்கள் எல்லாரும் சுதந்திரம் மிகுந்த வாழ்க்கையை வாழுங்க.
யோசிச்சு பாருங்க, என்ன மாதிரி வார்த்தை. அப்போ நம்ம என்ன மாதிரி ஒரு சுதந்திரமே இல்லாத லைஃப்ல வாழ்ந்துட்டு இருக்கோம்ல. இயற்கையோட இணைஞ்சு வாழுங்க, யாருக்கும் நம்ம அடிமையே இல்லை அப்படிங்கிறத இவங்க ரொம்ப அழகாக சொல்லிட்டாங்க. இயற்கையோட இணைந்து வாழும் அந்த வாழ்க்கையை விட வேற எதுவுமே தேவையில்லை. அதுதான் முழுமையான சுதந்திரம், அதுதான் முழுமையான இறைவனை உணரக்கூடிய அந்த தன்மை. ஆன்மீகத்துக்குள்ளே போனோம் ஆன்மீகத்துக்குள்ளே போனோம் அப்படின்னா முதல்ல நம்ம இயற்கையை உணரணும். இறைவனை உணரணும் அப்படின்னா இந்த இயற்கையோடு இணைந்த வாழ்க்கையால் மட்டும்தாங்க இறைவனை உணர முடியும். இதை இந்த பதிவு ரொம்ப அற்புதமாக உணர்த்திருக்கும். எங்கிருந்தோ வந்த ரஷ்ய பெண்மணிக்கு இந்தியாவின் ஆன்மீக தாகம் புரிந்தது. இந்தியாவில் இருக்கிற ஆன்மீக பூமியினுடைய அந்த ஆத்மார்த்தமான அந்த உணர்வை அவங்க உணர்ந்திருக்காங்க அப்படின்னா, இங்கே நம்ம இப்போ இந்த இந்தியாவில் பிறந்ததுக்கு எவ்வளவு பெருமைப்படணும், எவ்வளவு ஆத்மார்த்தமான நன்றிகளை சொல்லணும். அதை எல்லாத்தையும் தாண்டி நம்ம எவ்வளவு உணரணும் அந்த இறைவனை, இறை சக்தியையும் இயற்கையும். யாரோ ஒருத்தங்க சொல்லி தான் நம்ம இதை யோசிக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா நம்ம இயற்கையை மறந்துட்டோம். வாழ்க்கையில் பணத்தை தேடியும் பொருளை தேடியும் ஓட வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கோம். கடைசியாக நான் சொல்ல வர்றது என்னன்னா, நமக்கு இருக்கிற கிடைச்சிருக்கிற கொஞ்ச நேரத்துலையாவது அந்த இயற்கையோட எவ்வளவுக்கு எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ண முடியுமோ, எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்குதோ ஓடி போயிருங்க. அந்த இயற்கை மடியில் போய் தவழ்ந்து பாருங்க. இயற்கையோட ஒவ்வொரு அந்த வாசத்தையும், மழையினுடைய அவங்க முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா அவங்க சொல்லியிருக்காங்க, இந்த மழை தான் நமக்கு இயற்கையை கொடுத்துருக்கிற மிகப்பெரிய பொக்கிஷம், வரம். காட்டுக்குள்ள மழையோட இருக்கிறது தான் மிகப்பெரிய ஒரு எனர்ஜியாக ஃபீல் பண்ணதாகவும், அதுதான் அவங்களோட ஸ்ட்ரென்த்தாகவும் அவங்க உணர்ந்து சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாரையுமே வாழ்த்துங்க, இயற்கையை நேசிங்க, அந்த இயற்கையை வாழ்த்துங்க, இயற்கை தன்னைத்தானே புதுப்பிச்சுக்கோங்க. நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் அந்த இயற்கையோட இணைந்து அந்த இயற்கையான அந்த அவங்க அந்த இயற்கை கொடுக்குற அந்த அன்பை உணர பாருங்க. மரங்களோட அந்த பேச்சுக்களையும், மரங்க உங்ககிட்ட பேசுறது உங்களால் உணர முடியும். காற்றோட அந்த மென்மையையும், மழையோட அந்த வாசத்தையும், மண்ணின் வாசத்தையும் உணராதவங்களும் இருப்பாங்களா அப்படின்னு எனக்கும் தெரியல. அவ்வளவு அற்புதமான அந்த இயற்கையை இனிமேலாவது நம்ம அது கூட ஸ்பெண்ட் பண்ணுவோம், உணர்வோம். இயற்கை நிச்சயமாக உங்களை அந்த இறைவனிடம் கொண்டு போய் சேர்க்கும் அப்படிங்கிறதுல நான் முழுமையாக நம்புகிறேன். நீங்களும் நம்புனா, நீங்களும் இந்த இயற்கையை அனுபவிச்சிருந்தா கீழே கமெண்ட் செக்ஷனில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. எனக்கு இந்த ஒரு அற்புதமான ஒரு உணர்வை கொடுத்த அந்த ரஷ்ய பெண்மணிக்கு நான் மனதார நன்றியை சொல்லிக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி.